அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத. யாராலும் சாதிக்க முடியாத காரியங்களையெல்லாம் சாதிக்க சாதித்து தருகின்ற ஆஞ்சநேயனே, கிருபா சிந்தோ கருணை கடலே, ராமதூதா ராமதூதனே, மத்காரியம் சாதய பிரபு, என்னுடைய காரியங்களை எல்லாம் வெற்றியாக்கி தருவாயாக. இது வந்து சாதாரண ஸ்லோகம் இல்லை. யாராலும் சாதிக்க முடியாதவற்றையெல்லாம் சாதித்து தருகின்ற ஆஞ்சநேயன். ஸோ ஆஞ்சநேயன் வந்து ஆஞ்சநேயன் இல்லைன்னா ராமாயணமே இல்லை, ராமனே இல்லை, சீதையே இல்லை, பரதனே இல்லை. நாங்கள் போக போக நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏன்னு சொல்கிறேன்னு தெரியும். அஞ்சிலே ஒன் கம்பன் அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுயிர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். அஞ்சு அப்படிங்கிற ஒரு சொல்ல அஞ்சாறு தடவை பயன்படுத்தி கம்பன் இந்த பாட்டை கம்பராமாயணத்தையே அப்படி இந்த ஒரு பாட்டில் கொண்டு வர்றான். அஞ்சிலே ஒன்று பெற்றான். நம்ம ஐம்பூதங்களில் ஒன்று வந்து வாயு, காற்று. ஸோ வாயுவினுடைய மைந்தன் ஆஞ்சநேயன். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி. ஸோ அஞ்சிலே ஒன்று வந்து நீர், கடலை தாண்டி. அஞ்சிலே ஒன்று ஆறாக, ஆறுன்னா வழியாக, அஞ்சிலே ஒன்று வானத்தின் வழியாக, ஸோ ஆகாயம், ஆகாயத்தின் வழியாக. ஆறுயிர்.